Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், செகண்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும் வியாழக்கிழமை. ஸோ அதை பற்றி சில அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் அவங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். இந்தியா தோத்துருச்சு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு 28 ரனில். ஓலி போப் அடிச்சுட்டு போட்டார் 196. அவரை அஸ்வின், அக்சர் பட்டேல், ஜடேஜா யாராலுமே அவுட் பண்ண முடியல. ஆமாம், 196 அடிச்சதுக்கப்புறம் தான் அவர் அவுட் ஆனார். ஒன் ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க, ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அவங்க வாட்டா அப்படின்ட்டுன்னு. அந்த மூணு ஸ்பின்னரும் சேர்ந்து எடுத்த மொத்த விக்கெட்டை செகண்ட் இன்னிங்ஸை ஒரே ஆள் எடுத்துகிட்டு போயிட்டார், டாம் ஹார்ட்லி. உங்களுக்கு தெரியும், left arm spinner. Second test வர வியாழக்கிழமை வைசாக்கில் ஸ்டார்ட் ஆக போகுது, விசாகப்பட்டினத்தில். Already double blow for India. Yes, ரெண்டு பேர் injury. Injury something we cannot control ப்ராப்பராக, if you don't play ப்ராப்பர்லின்னு. Running between the wicket ரொம்ப முக்கியம். ஜடேஜா மாதிரி ஆள் இன்ஜுரி ஆகிறோம் நம்ப முடியுதா? He got injured. Yes, இந்த ரன் அவுட் ஆனார்ல, டேரக்ட் ஹிட் பென் ஸ்டோக்ஸ். அவர் ரன் எடுக்கும்போது திரும்பும்போது டக்குன்னு ஸ்ப்ரிண்ட் பண்ணும்போது ஹாம்ஸ்ட்ரிங் புல் வந்துருச்சு. பார்த்து அங்கேயே கொஞ்சம் தடுமாறினார் ஒரு செகண்டு. அப்போ ஆன இன்ஜுரி புல் தான் அது. இப்போ சிஎஸ்கே ஐபிஎல்லாம் வேறு வரப்போகுது, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பட் is injury, இந்த டெஸ்ட் மேட்ச் இல்லைன்னு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிஞ்சப்போ டிராவிட் கேட்டாங்கன்னா, டிராவிட் ஜடேஜாக்கு முடியலையாமா என்னன்னா, எனக்கு இன்னும் தெரியல, இதுக்கப்புறம் தான் நான் போய் செக் பண்ண போகிறேன் ஃபிசியோட்ட அப்படின்னாரப்போ. பட் இப்போ அஃபிஷியலாகவே நியூஸ் வந்துச்சு, Jadeja will not play second டெஸ்ட்டுன்னு. அவரோட போலிங் உங்களுக்கு தெரியும், batting, fielding. So first time நான் இன்ஜுரிக்காக அவர் வெளில உட்காரது பார்க்குறேன். லாங் லே ஆஃப்லாம் இருந்தது நடுவில், நிறைய மேட்சஸ் இன்டர்நேஷ்னலாக இல்லை. பட் இப்போது வெரி குரூஷியல் டெஸ்ட் மேட்ச் இந்த சீரீஸ் சொல்கிறேன். ஏன்னா ஒன்று ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்காங்க இங்கிலாண்டு. அவர் இல்லாதது ஒரு இதுதான். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சௌரப் குமார்னு. ஆமாம், அவர் வந்து அவரும் left arm orthodox spinner, left arm spinner. 5 wicket எடுத்தாருங்க இப்போ ரீசெண்டாக செகண்ட் இன்னிங்ஸ். யாருக்கு எதிர அப்படிம்பீங்க. எஸ், இங்கிலாந்து லயன்னு ஒன்று வந்திருக்கு. இந்தியா ஏன்ற மாதிரி இங்கிலாந்து ஏ, அது அவங்க இங்கிலாந்து லயன் தான் கூப்பிடுவாங்க. அவங்க வந்து இப்போ டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்காங்க. செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில் 5 விக்கெட் எடுத்தார். அது மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 77 ரன் பேட்டிங் வேறு பண்ணார். 77 ரன்ஸ் அடிச்சார் சௌரப் குமார். அந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க, இவரால் தான் ஜெயிச்சது ஆக்சுவலாக. 77 run first innings and second இன்னிங்ஸில் 5 விக்கெட் எடுத்தது. ஸோ அதே மேட்ச்சில் சர்ஃபராஸ் கான் விளையாண்டார். அந்த சர்ஃபராஸ் கானும் வந்து 161 அடிச்சார் 160 பாலில், 18 4 5 6. செகண்ட் அன்அஃபிஷியல் டெஸ்ட் சொன்னேன், இந்தியா ஏ வர்சஸ் இங்கிலாந்து லைனில் அவரே எடுத்திருக்காங்க ரீப்ளேஸ்மெண்ட். ஏன் கேட்பீங்க, KL ராகுல் இன்ஜுரி, அவருக்கு ரைட் லெக்ல ஏதோ பெயினா, so he will miss the test மேட்ச்னு சொல்லிட்டாங்க. அவர் கீப்பிங் பண்ணாமே அந்த பெயின் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் கீப்பிங் பண்ணால் என்ன இருக்கும் பாருங்க. ஸோ எப்போ ரெக்கவர் ஆவாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு 3 ரீப்ளேஸ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று Sarfaraz Khan direct replacement for KL ராகுல், but Saurabh Kumar replacement for Jadeja, and Washington Sundar இருக்கார், அவரும் ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் ஜடேஜான்னு வச்சுக்கலாம். ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் பற்றி உங்களுக்கு தெரியும், நிறையா ஒயிட் பால் கிரிக்கெட் இந்தியாக்கே விளையாடிருக்காரு. அவரும் இருந்தார் இந்த இங்கிலாந்து லயன், அதுக்கு முன்னாடி இந்தியா ஏ விளையாண்டு இந்த 3 பிளேயர் அதில் தான் இருந்தாங்க. ஸோ கூட்டு வரது ஈஸியாக இருக்கும்னு கூட்டு வந்துட்டாங்க பேருக்கு, 3 பேரும் ஒன்றா வாங்கினு. அப்படி பார்த்தா நாராயண் ஜெகதீஷன் 300 200 100 அடிச்சிட்டு இருக்காரு. அவரெல்லாம் கன்சிடரே பண்ணுறது இல்லை.
எனிவே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள லேட்டஸ்ட் நியூஸு. KL ராகுல் அண்ட் ஜடேஜா இல்லைப்பா. ஸோ டீம் பிளேயிங் லெவனில் வந்து ரோஹித் சர்மா, ஜஸ்வால், கில், ஸ்ரேயஸ் ஐயர் டாப் 4 ஓகே. 5 வேகன்சி. 6 KS Bharat wicket keeper, 7 vacancy. 8 Ashwin, Axar, Bumrah, Siraj. இதுதான் 11 இருக்கும். பாப்பா யார் யார் விளையாடுவாங்க. மோஸ்ட்லி சௌரவ்குமார் விளையாடுவார். சர்ஃப்ராஸ் கான் சான்ஸ் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அது ப்ரிவியூ போடுறதுக்குள்ள ஒரு அளவு தெளிவு தெரிஞ்சிடும். அப்போ பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.